வாழ்வில் சிலரை கண்டு தயங்காதே, சிலரை கண்டு கலங்காதே. தனிமையில் கூட இரு, ஆனால் தனிமை உணர்வோடு என்றும் இருக்காதே. அது பேராபத்தானது. இலக்கை நோக்கிய பயணத்தில் மன அழுத்தங்களை கையாள உனக்கு தெரியவில்லை எனில் நீ வெற்றி பெற தகுதியற்றவனாவாய். உனது வார்த்தைகள் புரியாத மனிதர்கள் நிச்சயம் உனது மௌனத்தையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன் மௌனம் ஒரு கலை. நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள். வேண்டியதை உரக்கச் சொல். எந்த குழப்பமான சூழலிலும் சில வாய்ப்புகள் ஒளிந்திருக்கும். சரியாக அதை இனம் காண். பொய்யில் மகிழ்ச்சி அடைவதை விட உண்மையில் வலியை அனுபவி. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. உறுதி கொண்ட நெஞ்சிருந்தால் உன்னால் எச்சூழலையும் வெல்ல முடியும்.